வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
இஸ்ரேல் ஈரான் வார் உச்சகட்டத்தை எட்டியிருக்கு. இது நம்ம எல்லாம் எப்படி பாதிக்குங்கிறத நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசலாம். அதுக்கு முன்னாடி மார்க்கெட் நிலவரத்தை பார்த்துடலாம். Nifty யை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு புள்ளிகள் சரிஞ்சு இருபத்தி நாலாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி மூணுல முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் வெறும் எண்பத்தி ரெண்டு புள்ளிகள் சரிஞ்சு எண்பத்தோராயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒண்ணுல நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க சார்ட்ட பேசுவோம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
இஸ்ரேல் ஈரான் வார் உச்சகட்டத்தை எட்டியிருக்கு சார். மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இஸ்ரேலுடைய அந்த வர்த்தக மையத்தையே ஈரான் அடிச்சதா செய்தியெல்லாம் வந்தது.
ஆமா, நிச்சயமா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சையே அடிச்சதா அட்டாக் பண்ணி ஈரான் வந்து இஸ்ரேலினுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பில்டிங்கை அட்டாக் பண்ணதாலாம் செய்திகள் வந்திருக்கு.
நீங்களும் பார்த்திருப்பீங்க சார்.
இது முழு விவரங்கள் என்பது நமக்கு தெரிய வரும். ஆனா இதனுடைய பாதிப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். முதல்ல உங்களுக்கு ஒரு surprise test.
Oh my God, சொல்லுங்க sir, please sir.
Israel Iran இந்த ரெண்டு நாட்டினுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் பத்தி உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்கள் என்ன சொல்லுங்க. ஏன்னா கடந்த சில மாதங்களாக அல்லது குறிப்பா சில வாரங்களாக தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம ஐபிஎஸ் பேசுறோம், ஃபைனான்ஸ் சம்பந்தமா பேசிட்டு இருக்கோம்.
Yes sir,
so ஏதாவது ஒரு அடிப்படை தகவல் உங்களுக்கு நிச்சயம் தெரிஞ்சிருக்கும், தெரியாமல் இருக்க வாய்ப்பு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சதை முதல்ல சொல்லுங்க, தெரியாத அப்புறம் நான் ஃபில்அப் பண்றேன்.
எனக்கு ஞாபகம் இருக்கிறது மட்டும் நான் சொல்றேன் சார்.
சொல்லுங்க.
ஈரானோடது Iran Tehran stock market index.
Correct, Tehran stock market
கரெக்டா sir? Tehran stock market index. அது பாயிண்ட்ஸ் மட்டும் ஏதோ லட்சக்கணக்கில் சொல்லுவாங்க, இருபது முப்பது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் சார். அது
கரெக்ட், முப்பது லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம்.
அப்பா முப்பது லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரமா சார்?
ஆமா, இன்னைக்கு விழுந்தது மட்டும், வீழ்ச்சி மட்டும் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் புள்ளிகள் விழுந்திருக்கு.
அப்பா பெரிய பெரிய
அந்த மாதிரி.
ஓ அப்பா உலகத்திலேயே அதான் மிகப்பெரிய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சா இருக்கும் போல இருக்கே சார். இவ்வளவு
அப்படி இல்ல, இல்ல sensex உக்கும் Nifty க்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? sensex எழுபத்தி ஆயிரம் எண்பத்தி ஐயாயிரங்கிறோம், Nifty வந்து குறைவா தானே சொல்றோம், இருபத்தி ஐயாயிரம் இருபத்தி ஐயாயிரம். அதுக்காக Nifty வந்து sensex ஐ விட குறைவானதாயிடுது இல்லையா?
கரெக்ட்.
இது ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டங்கள், அதனுடைய பங்கு, அந்த sensex இண்டெக்ஸ்ல இருக்கக்கூடிய சில குறைபாடுகள், ஒரு பெர்ஃபெக்ஷன் குறைவா இருக்கலாம், சில டேட்டா கரெக்டா இருக்காது, அந்த மாதிரியான நிறைய சிக்கல்கள் இருக்கும். அதனால அதை நம்ம முழுசா எடுத்துக்கூடாது.
இஸ்ரேல்ல ஆரம்பிக்கப்பட்டது ஆண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுன்னு நினைக்கிறேன்.
கரெக்டா.
நூத்தி இருபத்தஞ்சு ஸ்டாக்கை வச்சு இது பண்ணுவாங்களா சார்?
ரெண்டு இண்டெக்ஸ் இருக்கு அங்க. ஓகே, ஒன்னு வந்து டிஏ தேர்ட்டி ஃபைவ்.
ம் ம்
இப்போ நம்ம எப்படி Nifty fifty, Nifty next fifteen இருக்கு, Nifty ஹண்ட்ரட்னு இருக்கு இல்லையா?
ம்.
அந்த மாதிரி அங்க வந்து டெலவிவ், அதான் அவங்க அந்த ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் வந்து டெலவிவ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு. ஸோ அந்த குறியீடு வந்து டிஏ, ரெண்டு குறியீடுகள் நான் சொன்ன மாதிரி, ஒன்று வந்து டிஏ தேர்ட்டி ஃபைவ்ங்கிறது ஒன்று, இன்னொன்று வந்து டிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஒன்று. ஓகே, இந்த டிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அப்படிங்கிறது இப்ப இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஈரான் வந்து இந்த அட்டாக் ஆரம்பித்த பிறகு நேற்றைக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா தொடர் வீழ்ச்சியில இருக்கு. டெஹரான் stockmarket இண்டெக்ஸ் வந்து இறங்கிட்டு இருக்கு, மூணு பர்சன்ட் கிட்ட இறங்கி இருக்கு. அதே சமயத்துல இஸ்ரேலினுடைய அந்த டிஏ தேர்ட்டி ஃபைவ் வந்து இன்னைக்கு ஏறி இருக்கு. அதே மாதிரி டிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவும் ஏறி இருக்கு. ஒரு கட்டத்துல வந்து இன்னைக்கு வந்து நாலு பர்சன்ட் எல்லாம் ஏறி இருந்தது முதல்ல, அப்புறம் அந்த அட்டாக்கு பிறகு கொஞ்சம் குறைஞ்சு திரும்ப ரெக்கவர் ஆயிடுச்சுங்கிறத பார்க்க முடிகிறது. ஓரளவுக்கு இது கூட ஒரு ட்ரெண்டை வந்து சொல்றதா எடுத்துக்கலாமா அப்படின்லாம் வந்து பேச்சு நிச்சயம் ஓடிக்கிட்டு இருக்கு மார்க்கெட்ல. இதுல வேறு சில விஷயங்களும் நம்ம பேசணும். இது பேசும் பொழுது இப்ப ஈரான் stockmarket இண்டெக்ஸை மட்டும் பார்க்க கூடாது. அங்க இருக்கக்கூடிய inflation ரேட், பணவீக்கம் வந்து முப்பத்தெட்டு பர்சன்ட்டுக்கு மேல. அதே மாதிரி அங்க வட்டி விகிதம் பார்த்தா இருபத்தி மூணு பர்சன்ட். அது வந்து வட்டின்னு இல்லை, அதனுடைய அது வேறு விதமாக அங்கு கணக்கிடப்படும். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பணவீக்கம் மூணு பர்சன்ட் தான். ஓகே, அங்க முப்பத்தெட்டு பர்சன்ட் ஈரான்ல. அதே மாதிரி இங்க வட்டி விகிதம் நாலரை பர்சன்ட். ஓகே, அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேட் மூணு பர்சன்ட், அங்க ஏழு பர்சன்ட் ஈரான்ல, இங்க மூணு பர்சன்ட் இஸ்ரேல்ல. சோ இதுதான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தகவல் வெளியான பிறகு கொஞ்சம் ஒரு சின்ன கரெக்ஷன் இருந்த மாதிரி இருந்தது. பட் அதற்கு பிறகு ஒரு ரெக்கவரி இருக்கு இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும். ஈரான் மார்க்கெட் ரெக்கவர் ஆகல அப்படிங்கிறத தான் நம்ம பாக்குறோம்.
இது சர்வதேச அளவுல எப்படி சார் பாதிக்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு?
சரி, பங்கு சந்தைன்னு பார்க்கும் பொழுது பெரிய பாதிப்பு இருக்காது. ஏன்னா இது வந்து பெரிய மார்க்கெட்ஸ் எல்லாம் கிடையாது. நம்ம சொன்ன மாதிரி இது ரெண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆரம்பிக்கப்பட்டது இஸ்ரேல். ஏன்னா ஈரான் வந்து ரொம்ப குறைவான ஒரு இதுதான், அது ரொம்ப ரொம்ப சிக்னிபிகண்ட் இல்லை. இஸ்ரேல் கொஞ்சம் சிக்னிபிகண்ட் சொல்லலாம். பட் நானூத்தி எழுபது பங்குகள் அங்கு பங்கில் பட்டியலிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கார்பரேட் பாண்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட், அதே மாதிரி கவர்மெண்ட் பாண்ட் ஒரு இருநூறு, மியூச்சுவல் ஃபண்ட் ஒரு ஆயிரத்தி இருநூறு, இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுங்க. பட் இந்தியா உள்ளிட்ட பல்வேறு பங்கு முன்னணி பங்குச்சந்தைகளோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அந்த அளவுக்கு ஒரு பெரிய மார்க்கெட்டா நம்ம அதை வந்து கருத முடியாது. ஆனால் அந்த மார்க்கெட் கொடுத்திருக்க ரிட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த இயர்ல வந்து கணிசமான பதினேழு பர்சன்ட் டிஏ தேர்ட்டி ஃபைவ் வந்து இந்த ஒன் இயர்ல வந்து பதினேழு பர்சன்ட் கொடுத்துருக்கு, முப்பத்தைந்து பங்குகளை உள்ள ஒரு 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 இது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா டிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பதினாறு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, நாற்பது பர்சன்ட். வேற வேற பீரியட்ல காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த ஆண்டு முழுக்க வந்து தொடர்ந்து வந்து அது லாபத்துல இருந்திருக்கிறத பார்க்க முடிகிறது. அதாவது ஓராண்டு அடிப்படையில, ஒரு வார அடிப்படையில பார்த்தா அஞ்சரை பர்சன்ட், மாத அடிப்படையில பார்த்தா ஆறரை பர்சன்ட், வருஷத்துல பார்த்தா பதினேழு பர்சன்ட், இயர் ஆன் இயர் போன வருஷத்தோட இந்த வருஷம் ஒப்பிட்டு பார்த்தால் ஒட்டுமொத்தமாக நாற்பத்தி ஏழு பர்சன்ட் அதிகரிச்சிருக்கு இஸ்ரேல் பங்குச்சந்தை அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது.
சார், இது commodity மார்க்கெட்ல எந்த வகையான தாக்கத்தை சார் ஏற்படுத்தியிருக்கு?
நிச்சயமா இந்த டென்ஷன் வந்து மூன்று மார்க்கெட்ல, ஒன்று யூஎஸ் டாலர், அதனுடைய மதிப்பு மீண்டும் மெல்ல மெல்ல உயர துவங்கி இருக்கிறது, ரூபாய்க்கு நகராக கணிசமாக உயர்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இரண்டாவது கச்சா எண்ணெயினுடைய விலை, அதனுடைய கிட்டத்தட்ட ஒன்றரை பர்சன்ட் கிட்ட இன்னைக்கு வந்து ஜூலை மாத கான்ட்ராக்ட் பாத்தீங்கன்னா எம்சிஎக்ஸ்ல வந்து ஆறாயிரத்தி நானூறு தாண்டிடுச்சு, ஒன்றரை பர்சன்ட் ஏறி இருக்கு. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல எழுபத்தி ஆறு டாலருக்கு மேல கிட்டத்தட்ட ஒரு ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேல இன்னைக்கு ஏறி இருக்கு, ஒரு டாலருக்கு மேல ஒன்றரை பர்சன்ட்டுக்கு மேல ஏறி இருக்கு குரூடு. பிரெண்டும் ஏறி இருக்கு ஒரு பர்சன்ட்டுக்கு மேல. ஸோ crudeoilல இதனுடைய இம்பாக்ட்ங்கிறது இருக்கு, தொடர்ந்து இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு சுமூகமான சூழல் திரும்பும் வரை அல்லது திரும்பாம இது அக்ரவேட் ஆனுச்சுன்னா இந்த வேற்றம்ங்கிறது இன்னும் அதிகரிக்கும்ங்கிறது நேச்சுரல் கேஸ்ல இருந்து பல விஷயங்கள் நம்ம இந்த விலையில பார்க்க முடிகிறது. அப்கோர்ஸ் புல்லியன் பாத்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வர் தொடர்ந்து ஏறினதுனால நேற்றுக்கு இன்னைக்கும் ஒரு சின்ன இன்னைக்கு குறிப்பா இன்னைக்கு வெள்ளி வந்து ஒரு பர்சன்ட் கரெக்ஷன் ஆயிருக்கு. நேற்று ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தை தாண்டி இருந்தது ஜூலை மாத ஒப்பந்தம் எம்சிஎக்ஸ்ல. இப்போ ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி ஐநூறுக்கு கீழே வந்திருக்கு. ஒரு பர்சன்ட்டுக்கு மேல இறக்கத்துல இப்ப வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. கோல்டுமே அதே மாதிரி தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறுக்கு கீழே வணிகம் நடக்குது. ஸோ commodities மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் குரூட் மட்டும் ஏறி இருக்கு. கரன்சி எடுத்துட்டோம்னா வந்து யூஎஸ் டாலர் இண்டெக்ஸ் பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது கிட்ட திரும்ப வந்திருக்கு. தொண்ணூத்தி ஒன்பது டச் பண்ணிருக்கு. தொண்ணூத்தி எட்டுக்கு கீழே இருந்தது சில நாட்களுக்கு முன்பு, இப்ப தொண்ணூத்தி ஒன்பதுக்கு வந்திருக்கு. இங்க உள்ளூர் சந்தையில பாத்தீங்கன்னா எண்பத்தி ஐந்துல இருந்து எண்பத்தி ஆறுங்கிறது தொடர்ந்து போன மாசம் முழுக்க இருந்தது. இந்த மாச துவக்கத்துல இருந்தே மெல்ல மெல்ல ஏற ஆரம்பிச்சு எண்பத்தி ஆறு தாண்டிச்சு. நேற்று கூட எண்பத்தி ஆறரை கிட்ட இருந்துச்சு, இருபத்தி ரெண்டு இருபது பைசா மேல. இன்னைக்கு இருபத்தி ஆறு பைசா ஏறி பாயிண்ட் த்ரீ பர்சன்ட்னு சொல்லலாம். ஏறி எண்பத்தி ஆறு எழுபத்தி ஐந்து தாண்டிருச்சு. எண்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஏழு அப்படிங்கிற அளவுல இருக்கு. இந்த கச்சா எண்ணெயினுடைய விலை உயர ஆரம்பித்திருப்பதும், ஏன்னா அறுபது டாலருக்கு கீழே இருந்ததுங்கிறது மறந்துடக்கூடாது. ஒரு மாதம் ஒன்றரை மாசத்துக்கு முன்னால அங்கிருந்து கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் ஏறி இருக்கு. அதே மாதிரி டாலருடைய மதிப்பும் ரெண்டு பர்சன்ட்டுக்கு மேல உயர்ந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நமக்கு இதனுடைய தாக்கம்ங்கிறது ஒரு கணிசமாக இருக்கும். விலைவாசியில, பணவீக்கத்துல, இதுல எல்லாம் வந்து இது தொடரும் பட்சத்துல அடுத்து ஓரிரு வாரங்களோ ஒரு மாசத்துக்கு மேல தொடர்ந்துச்சுன்னா அடுத்த மாத புள்ளி விவரம் வந்து நிச்சயமா மாறும்.
ஓகே, ஏற்கனவே ஒரு ஷோல சொன்னீங்க சார், crudeoil வந்து நூத்தி ஐம்பது டாலர் கூட தொடலாம் அப்படின்னு. இன்கேஸ் அப்படி ஆமா ஆமா சார்,
நான் சொல்லல, அந்த மாதிரியான ஊகங்கள் வெளியாகி இருக்கு, கவனமா இருக்கணும்னு சொன்னேன் நான்.
ஓகே சார், நம்ம மார்க்கெட்டை பாக்குறதுக்கு முன்னாடி நேற்று வந்து செபியோட போர்ட் மீட்டிங் நடந்தது. என்னென்ன சார் அங்க பேசுனாங்க?
ஆமா, சிக்னிபிகண்டான ஒரு மேட்டர்ஸ்னு நம்ம ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் வேறு சில விஷயங்கள் முடிவு எடுத்திருக்காங்க. பட் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பெரிய சிக்னிபிகண்டான மேட்டர்னு ஒன்றும் கிடையாது. பொதுத்துறை நிறுவனங்கள்ல வந்து பிஎஸ்யூ சொல்றோம் இல்லையா, அவங்கள வந்து நைன்டி பர்சன்ட்டுக்கு மேல ஹோல்டிங் அவங்க ஆல்ரெடி வச்சிருந்தாங்கன்னா, அந்த கவர்மெண்டே வச்சிருந்தா அந்த கம்பெனிஸை டீலிஸ்ட் பண்றதுக்கு ப்ராசஸை வந்து சிம்பிளிஃபை பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்களும் வந்து தொண்ணூறு பர்சன்ட்டுக்கு கீழே கொண்டு வரணும், அடுத்து எழுபத்தஞ்சு பர்சன்ட் கிட்ட வரணுங்கிறது தான் அல்டிமேட் எய்ம் கோல். அது நடக்க முடியாதுன்னா வேல்யூவேஷன் நல்லா இல்லைன்னா கட்டாயப்படுத்தி பொதுத்துறை நிறுவனங்களை விற்க முடியாது இல்லையா? அப்ப அட்லீஸ்ட் டீலிஸ்டாவது பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா பத்து பர்சன்ட்டுக்குள்ள ஒரு ரெண்டு பர்சன்டோ அஞ்சு பர்சன்டோ லிஸ்ட் பண்ணி வச்சுட்டு அந்த ரேட்ல ஏத்தி இறக்கி விளையாட விளையாண்டுகிட்டு இருக்க கூடாது இல்லையா? அதனால யாராவது ஆபரேட்டர்ஸ், அதனால அது வந்து டீலிஸ்ட் பண்ணலாங்கிறது நல்ல விஷயம் தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் பொதுத்துறை நிறுவனங்களுடைய பங்குகள்ல குறைந்தபட்சம் அந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் ஆவது இந்திய குடிமகன்களிடம், எஃப்ஐஎஸ் இல்ல டிஐஎஸ் கூட கிடையாது, இண்டிவிஜுவல்ஸ் அல்லது டிஐஎஸ் கூட இருக்கலாம், தப்பு இல்லை. இன்ஸ்டிடியூஷன்ஸ், எல்ஐசி மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்திய குடி குடியுரிமை பெற்றவர்கள், இந்திய குடிமகன்கள் அவங்கள்ட்ட இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்பதான் நீங்க வந்து அந்த பொதுத்துறை நிறுவனம் நல்லா செயல்படுதா இல்லையா அப்படிங்கிறத நேரடியாக அந்த நிறுவனத்தினுடைய ஆண்டு பொதுக்குழு மீட்டத்துல மீட்டிங்ல நீங்க வந்து பங்கு பெற்று ஏஜிஎம்ல நம்ம கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்கலாம். அது டீலிஸ்ட் பண்றதை ஸ்மூத்தன் பண்ணிருக்காங்க, அவர்களுக்கு ஒரு காரணம் இருக்கு, நான் அதை மறுப்பதற்கு இல்லை. பட் அதை குறைத்து தொண்ணூறு குறைச்சு ஜீரோ ஆக்கி எல்லாத்தையும் டேக் ஓவர் பண்றதை விட அதை எழுபத்தஞ்சா மாத்தி பொதுமக்களிடம் பங்குகளை வழங்குறது தான் சரியா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது பொதுமக்களுடைய வரி பணத்திலிருந்து துவங்கப்பட்ட நிறுவனங்கள் இது எல்லாமே. சோ அதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயமா பாக்குறேன். மற்றபடி வேற ஒன்றும் குறிப்பிட்டத்தக்க இதெல்லாம் ஆல்டர்னேட்டிவ் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபண்ட்ஸ் இருக்கு, அதெல்லாம் ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ், பெரிய முதலீட்டாளர்களுக்கான சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து நிறுவனத்தை துவக்கியவர்கள் ஃபவுண்டர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுடைய ஹோல்டிங்ஸ், இசாப்ஸ், அதை பத்தி எல்லாம் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அது வந்து சந்தையினுடைய போக்கை பாதிக்கக்கூடிய அளவிலும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு எந்த விதத்தில் ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் எதுவும் இல்லை. அதனால அதை நம்ம இன்னொரு நாள் நம்ம நேரம் கிடைக்கும் பொழுது பார்க்கலாம்.
இன்னைக்கு மார்க்கெட் ஒரு சின்ன இறக்கம்னு அதை எடுத்துக்கலாமாங்க சார்? அது இறக்கம்னு கூட சொல்லலாமான்னு எனக்கு தெரியல.
நிச்சயமா நீங்க கரெக்டா சொல்லிட்டீங்க. இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் இது ரெண்டை ரிமூவ் பண்ணிட்டாலே, டெக் மஹிந்திரா இது மூணு ரிமூவ் பண்ணிடுங்க, அல்லது State Bank, I C I C I Bank, Axis Bank இந்த மூன்று ரிமூவ் பண்ணிட்டாலே மார்க்கெட் பாசிட்டிவ்க்கு அந்த மாதிரி இருக்கும், அல்லது நெகட்டிவ் இல்லாம இருக்கும். ஸோ இது வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான் இண்டெக்ஸ் அல்லது லார்ஜ் கேப் கம்பெனி அப்படிங்கிற அடிப்படையில பாத்தீங்கன்னா. பட் அதை தாண்டி பார்க்கும் பொழுது ஸ்மால் கேப், மிட் கேப் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமா இது வந்து ஒரு வீக்னஸ். இன்னைக்கு அட்வான்ஸ் பாருங்க, அட்வான்ஸை போல டிக்ளைன் நாலு மடங்குக்கு மேல இருக்கு. அதே மாதிரி அப்பர் சர்க்கியூட்டை போல லோயர் சர்க்கியூட் இரண்டு மடங்குக்கு மேல இருக்கு. பிப்டி டூ வீக் ஹையோட லோ ஜாஸ்தியா இருக்கு. So there is a clear இது நம்ம ரெண்டு மூணு நாள் முன்னால் பேசணும், போன வாரம் கூட பேசணும். புல்லிஷ் ட்ரெண்ட் இப்போதைக்கு ஓவர் ஆகி நெகட்டிவ்ல தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் ஸ்லோவா போய்கிட்டு இருக்கு. எந்த டைரக்ஷன் எடுக்கிறதுன்னு திக்கு தெரியாத காட்டில் அப்படின்னு அந்த மாதிரியா டைரக்ஷன்லெஸ்ஸா மார்க்கெட் இருக்குது. ஏறுறதுக்கு வந்து இந்த மிடில் ஈஸ்ட் டென்ஷன்ங்கிறது பெரிய தடையா இருக்கு. ஏன்னா inflation அதிகமாகலாம், குரூட் விலை அதிகரிக்கிறதுனால, டாலருடைய மதிப்பு உயர்றதுனால. ஒருவேளை அது ரிவர்ஸ் ஆனிச்சுன்னா பாசிட்டிவ் நியூஸ் வரலாம். ஆனா அது இப்போதைக்கு பாசிட்டிவ் நியூஸ் எதுவும் இல்லை. ஸோ நெகட்டிவ் நியூஸ் வந்து அதை இன்னும் முழுமையாக வரல. ஸோ நெக அந்த நெகட்டிவ் நியூஸ் அளவுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணிருக்கு மார்க்கெட், அவ்வளவுதான். ஸோ அதனால வந்து Nifty fifty, Nifty next fifty, Nifty hundred, two hundred, five hundred எல்லாமே இன்னைக்கு வந்து நெகட்டிவ்ல தான். ஆட்டோ செக்டர் மட்டும் ஒரு சின்ன ஏற்றம், மற்றது எல்லாமே நெகட்டிவ் தான். So trend is clear negative. நாளைக்கு கூட அப்படி இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ஸும் பாத்தீங்கன்னா யூஎஸ் டாலர் மார்க்கெட் ஃபியூச்சர்ஸ் எல்லாமே இப்போ வந்து நெகட்டிவ்ல தான் இருக்கிறத பார்க்க முடிகிறது.
ஈரான் அந்த அட்டாக்ல இஸ்ரேல் கூட அமெரிக்காவும் இணையலாம் அப்படின்லாம் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ட்ரம்ப்டே கேள்வியெல்லாம் கூட கேட்டிருக்காங்க, இணைஞ்சாலும் இணையலாம்லாம் கூட அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, கரெக்ட்.
பிரைவேட்டா அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்ற சொன்னதா கூட தகவலாம் நமக்கு வந்திருக்கு சார்.
ம்
இன்கேஸ் அமெரிக்காவும் அந்த வாரில் இணையிற பட்சத்துல ஒரு பெரிய தாக்கம் இருக்குமா சார்?
அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவா இருக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவரு அவருடைய சமீப கால செயல்பாடுகள் அப்படித்தான் இருக்கு. டேரிஃப் நேத்து ஒண்ணு சொல்லுவார், இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவார், நாளைக்கு ஒண்ணு சொல்லுவாருங்கிற மாதிரி இருக்குது. அட் the same time அது ரூல் அவுட்டும் பண்ண முடியல. ஏன்னா அவர் என்ன வேணாலும் செய்யலாங்கிற ஒரு பயமும் எல்லாருக்கும் இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் காஷியஸா தான் நம்ம அப்ரோச் பண்ணணும் மார்க்கெட்டை. ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் சொல்றேன், இந்த மாதிரி அமெரிக்கா வந்து சேர்ந்துச்சுன்னா சீரியஸ் ஆகும் நிச்சயமா. ஏன்னா வேறு சில நாடுகளும் சேரலாம். ஆனா அந்த உலக போருங்கிறதெல்லாம் மறந்துருங்க. I don't think. ஏன்னா எல்லாரும் இது வந்து பைப்போ மல்டி போலார் ஆயிடுச்சு. பைபோலார்னு இருந்தது, அமெரிக்கா ரஷ்யான்னு இருந்தது மாறி பைபோலாருங்கிறது இப்ப ரொம்ப தெளிவா இருக்கு. ஐ மீன் மல்டி போலாருங்கிறது இப்ப தெளிவா இருக்கு. அவரவர்கள் அவர்களுடைய இண்டெக்ஸ் இதை இன்ட்ரெஸ்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் தான் செய்வார்களே தவிர கூட்டு சேர்ந்து இன்னொரு நாடோடு சேர்ந்து உலக நாடுகளின் தாதா அப்படின்னு தன்னை காட்டிக்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்காது. பட் சந்தையை பொறுத்த வரைக்கும் முதலீட்டாளர்களுக்கு ஒரே ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். இன்று கூட ஒரு செய்தி வெளியாயிருக்கும், பார்த்திருப்பீங்க. Promoters ஐம்பதாயிரம் கோடிக்கு மேல அவர்களுடைய பங்குகளை வந்து நிறுவனங்களுடைய ப்ரொமோட்டர்ஸே சந்தையில வித்திருக்காங்க ஜூன் மாசத்துல மட்டும். ஜூன் மாசத்துல நம்ம இன்டர்குளோப் ஏவியேஷன், அதாவது இண்டிகோவை பத்தி பார்த்தோம், என்ன பதினோராயிரம் கோடிக்கு மேல வந்து வித்திருக்கிறத நம்ம பார்த்தோம். சோ அதே மாதிரி நீங்க வந்து I T C BAT, British American Tobacco அவங்க வித்தாங்கிறத பார்த்தோம். பன்னிரெண்டாயிரம் பதிமூவாயிரம் கோடி கிட்ட வித்தாங்க. அதே மாதிரி ஏசியன் பெயிண்ட்ஸோட ஹோல்டிங், அது ப்ரொமோட்டர்ல ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி ஏசியன் பெயிண்ட்ஸ்ல வச்சிருந்த ஹோல்டிங் கிட்டத்தட்ட பார்த்தா ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல, ஒன்பதாயிரத்தி ஐநூறு கோடிக்கு மேல அதை வித்தாங்க. Bajaj Finserv, Suzlon Energy, Vishal Mega Mart பத்தாயிரம் கோடி கிட்ட, இப்படி பல பேர் ப்ரொமோட்டர்ஸே அல்லது மேஜர் இன்வெஸ்டர்ஸ் அவங்களுடைய ஹோல்டிங்ஸை வித்திருக்காங்கிறது எதை காட்டுது அப்படிங்கிறது நான் சொல்லாமலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மார்க்கெட் ஜூன் மாதம் முழுவதும் அதிகமா இருந்தது அப்படிங்கிறத காட்டுறதை தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். அதனால வந்து இந்த த்ரெட்டு இல்லாமலே கூட சில சமயங்கள்ல மார்க்கெட் கரெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதலீட்டாளர்கள் அவசரப்பட்டு முதலீடு செய்யாமல் ஸ்பிளிட் அப் பண்ணி தொடர்ந்து ஒரு every fall every decline advantage எடுத்துக்கிட்டு அதுல எஸ்ஐபி முறையில பண்றதுதான் கரெக்ட். இல்லைன்னா சும்மா இருக்கிறது பெட்டர். அக்ரெசிவா வாங்குறதுக்கான காலகட்டம் இல்லை. சொல்ல போனால் ட்ரேடர்ஸ் அல்லது பிக் இன்வெஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பார்ட் Profit புக் பண்றாங்கிறத தான் இது காட்டுது Promoters sales.
Fine sir, thank you sir. நிறைய தகவலை டீட்டெயிலாக வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க sir. Thank you so much sir.
நன்றி நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.